Kallalagar ஆத்துல இறங்கும் போதெல்லாம் இந்த பாட்டு வாராரு வாராரு அழகர் வாராருன்னு அந்த பாட்டு முப்பத்தஞ்சு வருஷமா ஒழிச்சிட்டு இருக்கு. முதல்ல அந்த பாட்டை வந்து நான் வேற ஒரு சிங்கருக்கு கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் என் அன்பு கேப்டன் அவர்கள், தேவன், எங்களுடைய எங்க ஊர் சாமியை பற்றி நீங்க ஏன் பாடக்கூடாது, நீங்களே பாடுங்க அப்படின்னு கேப்டன் அவர்கள் அந்த கொடை வள்ளல் அவர்கள் சொன்னதுனால எனக்கு அந்த பாட்டு பாடி நல்ல பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அதை உங்களிடையே உங்கள் முன்னாடி நான் பாடி அந்த பாட்டை பாடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இங்கே வந்து உங்கள் முன்னாடி நான் பாட போகிற கஷ்டமான சாங். எல்லாம் வல்ல kallalagar அருளால், மீனாட்சி அருளால், ஈஸ்வரன் அருளால் நல்லா இந்த பாட்டு வந்து ஓகே.